எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாரமாக நான் எந்த வீடியோவுமே போட்டிருக்க மாட்டேன். ஒரு வழியாக இந்த வீடியோவை நான் எடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. இதில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு இது வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். அது வந்து நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் விதை வந்து நடவு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே விதையை ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த விதையோட முளைப்பு திறன் நல்லா இருக்குங்க. ஏங்க இருங்க, உடனே வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு செடிங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. செடி ஊன போகிறோம் அப்படின்னாவே முன்கூட்டியே வந்து மண்கலவை வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கிற ஹீட் எல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். மக்காத பொருளுங்க ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த சருகு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மக்கியும் போயிடும். நம்ம ஊனும் போது மண்ணில் ஒரு ஹீட் இருக்காது. செடிங்க நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னாலும் செடி நம்ம ஊனும் போது மண்ணில் ஹீட் இருந்துச்சு அப்படின்னாலும் செடிங்க நிறையா இறந்து போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தண்ணி விட்டிங்க அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கிற ஹீட்டு பூரா குறைஞ்சிரும். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இந்த செடி வந்து இப்போ கரெக்டாக நான் ஊனி 2 வாரம் ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்துருக்கு. ஆனால் ஊனும் போது ஒரே இதாக தான் ஊனணும். அதோடய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா மண் கலவை மண் ஓரளவுக்கு இறுகுன மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் லைட்டாக மேலாக மட்டும் கிளறி மண் அணைச்சி விடணும். இந்த மாதிரி நம்ம மண்ணை அணைச்சி விடும்போது வேர் பிடிப்பு நல்லாயிருக்கும். மண் வந்து ஓரளவுக்கு புழக்கமாயிரும். திரும்ப வேர் அடுத்த வேர் பரவுறதுக்கு அதுங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுங்களுக்கு ஒரு பிடிமானமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மண் அணைச்சி விடுறது. இந்த மாதிரி மண் அணைச்சி அதுக்கப்புறம் வாய்க்கால் பக்கம் அதில் வந்து தண்ணி விடுங்க. இது மண் செடி மேலே எதுவும் பூவாளி வச்சு விட்றாதீங்க. இல்லைன்னா அந்த மண்ணெல்லாம் திரும்ப கரைச்சி அந்த மட்டத்துக்கு கொண்டுட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மண் வந்து கரை மாறி இருக்குங்க. மொதல் வந்து செடி வளர்கிறதுக்காக அந்த மாதிரி மண் அணைச்சிருந்தேன். ஓரளவுக்கு செடி நல்லா வளர்ந்துருச்சு. ஓரளவுக்கு செடி வளர்ந்ததும் அந்த கரையை மாற்றி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி பூவாக இருக்குது. இதான் ஃபஸ்ட்டு பூ. அழகாக க்யூட்டாக இப்போ தான் மொதல் பூ வச்சுருக்குங்க. மொதல் பூவை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மற்ற செடியெலாம் இல்லை, அது ஒன்றில் தான் அப்படி இருந்தது. பார்த்தீங்கன்னா அதுதான் மொதல் பூங்க. அது மட்டும் தான் வச்சுருந்தது. மற்றதெல்லாம் இன்னும் வைக்காமல் இருந்தது. இப்போ வந்து இது வச்சு கரெக்டாக இப்போ 10 நாள் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு பூ நல்லா பெருசாகவே வந்துருச்சுங்க. இதாங்க ஃபஸ்ட் டைம் நாங்கள் காலிஃப்ளவர் வச்சு அறுவடை எடுத்தது. இதுக்கு முன்னே நாங்கள் செஞ்சதே இல்லை. இப்போ தான் ட்ரை பண்ணியிருந்தோம். வச்சு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்ன மொட்டாக இருக்குது. இது ஒரு பூ மட்டும்தான் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குட்டி குட்டியாக தான் இருக்கும். மற்ற ஆனால் ஒரே ஈக்குவலாக வச்சுருந்ததுங்க. ஓரளவுக்கு தான் கொஞ்சம் சைஸ் வித்தியாசமாக இருந்தது. ஒரு 10 பூ கிட்ட ஒரே ஈக்குவலாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அவ்வளோ ஒரு அடர்த்தியாக ஒரு கெட்டியாக இருந்ததுங்க. கொஞ்சம் கூட ஒரு லூஸே இல்லை. பூ அவ்வளோ டைட்டாக இருந்தது. ஆனால் நம் கடையில் வாங்குகிற பூவுக்கும் இதுக்கும் கலர் நிறைய சேஞ்சஸ் வருது. ஏன்னா அது வந்து ரொம்ப வெள்ளை கலரில் வருது.
இது வந்து லைட்டாக மஞ்சள் கலந்த மாதிரி கலர் வருது. அது வந்து வெள்ளை கலரில் வருது. அது இந்த இதில் இது வேறு இது ரகமாக என்னன்னு தெரியல, எங்கள் ரகத்தோட பேர் தெரியல. இல்லை பூவே இந்த கலர் இப்படி தான் வருமா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் ஒரு வாரம் போகட்டும் அறுக்கலாம்னு நினச்ச பூ ரெண்டே நாளில் அறுக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. என்ன ஆகும்னு தெரியல. நடுவில் ப்ரௌன் கலர் ஒரு மாதிரி பூவை நடுவில் அழுகிட்டு வந்தது. சரி இதுக்கு மேலே விட்டால் இன்னும் மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அறுத்துட்டோங்க. ஆனால் அவ்வளோ மோசமும் இல்லை, பூ ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் கணக்கு போட்டப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு நினச்சோம். ஆனால் அதுக்குள்ளேயே அது அழுகிடுச்சு. ரெண்டாவது நான் இதுக்கு வந்து எந்த வித உரமுமே நான் கொடுக்கலைங்க. மண் கலவை ரெடி பண்ணேன். ரெடி பண்ணதில் அப்படி வச்சதோட சரி. ஏன்னா இலையெல்லாம் மேல் இலையே கருகி போகிற அளவுக்கு வெயில் அளவுக்கு மீறி இருக்குங்க. அதனாலே நான் அதுக்கு வந்து எந்த வித உரமுமே நான் கொடுக்கலைங்க. ஏன்னா வெயில் அளவுக்கு மீறி இருக்குது. இன்னும் மாடியில் இருக்கிறதுனால உரம் கொடுத்தோம் அப்படின்னாலும் இன்னும் அதிகமாக சுற்றும் செடிங்க. எதுவுமே கொடுக்காதப்பயே இந்த தலையெல்லாம் வந்து தானாக மேல் இலையே கருகி போகிற அளவுக்கு இதாக இருக்குது. நம்ம இன்னும் கொடுத்தோம் அப்படின்னா செடி இன்னும் மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வர்றது வாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். விதைங்களுக்கும் லீவு விட்டுட்டோம். இதுக்கு மேலே வெயில், இதுக்கு மேலே மழை வந்தால் மட்டும்தாங்க அடுத்த விதைப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் மற்ற செடிங்க எல்லா விதைங்களுக்குமே லீவ் விட்டுட்டோம். அதுங்களும் எங்களை கையெடுத்து கும்பிட்டு எங்களை விட்டுருங்கடா, எங்களால் முடியல அப்படின்னுச்சு. நீங்கள் பொழைச்சா தான் நான் பொழைக்க முடியும்னு நான் லீவ் விட்டுட்டேங்க. மற்ற பூ எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. அவ்வளோ மோசமெல்லாம் இல்லை. இதுவும் அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஒரு வாரம் விடலாம் அப்படின்னு இருந்தோம். இதுலேயுமே ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்ததுமே பூ நடுவில் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆச்சு. சரி அடுத்தடுத்து ஒவ்வொரு பூவாக அறுவடை பண்ணுறத ஒட்டுக்கா ஒரு 5-6 பூவை இப்போ அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரே சைஸில் இருக்கிற பூ எல்லாமே அறுவடை பண்ணிட்டேங்க.
ஓகேங்க, இப்போ எல்லா பூவும் அறுவடை பண்ணிடலாம்.
இதை நான் வந்து ட்ரை பண்ணது காரணமே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் என் மனைவியும் கேட்டதுனால தாங்க இதை முயற்சி செஞ்சேன். ஏன்னா மற்ற எல்லா விதையும் போடுறீங்க, இதையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் கடையில் வாங்கி வாங்கி காலிஃப்ளவர் சில்லி போட்டுட்ருக்கோம். ஏன் ஒரு வாட்டி வீட்லேயே நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நான் இதை ஒரு வாட்டி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேங்க. மோசமே இல்லை, நல்லாவே வந்திருக்கு. பூ நல்லா அடர்த்தியாக இருக்குது. ஒரு வீடியோ நாங்கள் எடுத்து முடிக்க 3 மாதம் ஆயிருங்க. ஏன்னா நாங்கள் விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும் எடுத்து அதை நாங்கள் எடிட் பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் அதை பேசி போடுறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆயிருங்க. ஒரு வேளை இதுவும் கிளைமேட் கரெக்டாக அந்த சீசனில் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வருமோ, அந்தளவுக்கு பெரும்பூ வருமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போட்டிருக்கிறது வெய்ய காலத்தில் போட்டதுனால பூ பெருசாக நமக்கு அந்தளவுக்கு இல்லை. ஆனால் மோசமும் இல்லை, பூ ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. வெயில் ஒன்றும் தாங்க முடியலைங்க. பூ கட் பண்ணும்போது பாருங்கள், தலையில் துண்டு கட்டிக்கிட்டு தான் இருப்போம், அவ்வளோ வெயிலுங்க. பங்குனி வெயில் பல்ல காட்டுது. சித்திரை வெயில் எப்படி சிரிக்குமோன்னு தெரியல. மழை வரணும் கடவுளே. நன்றிங்க.